முல்லை பெரியாறு அணை விவகாரத்துல கடந்த ஓராண்டாக மிகப்பெரிய நெருக்கடியை தமிழகம் சந்தித்து வருகிறது. மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு தமிழகத்தில். அணைக்குள்ள தமிழக பொறியாளர்கள் இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை வரைக்கும் இன்னைக்கு வந்தாச்சு. நாங்க தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு ஒரு விடிவு கிடைக்கவில்லை. நாங்கள் சட்ட ரீதியாக அதை அணுகவில்லை என்கிற குறை எங்களிடம் இருப்பதாக உணர்ந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், ஒரு லால டாக்டரேட் பண்ண நம்முடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் டாக்டர் வேதா அவர்களை என்ன செஞ்சோம், வேதா தாமோதரன் அவர்களை அழைத்து வந்து இந்த முல்லை பெரியாறு குறித்த வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் நடத்துவதற்கு முதல்ல என்ன செய்ய வேண்டும், ஒருவர் முன்வர வேண்டும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய டாக்டர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களுடைய சங்கத்தின் சார்பில் இந்த வழக்கை நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். பிரதான பிரச்சனைகளாக முல்லை பெரியாறு அணையிலிருந்து உடனடியாக கேரளாவினுடைய மைனர் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டை வெளியேற்றணும். அது எங்களுடைய பிரதானமான கோரிக்கை, அது முக்கியமான கோரிக்கை. அந்த டிபார்ட்மெண்ட் தான் இன்னைக்கு அணையை என்ன செய்ய மாட்டேங்குது, தமிழக பொறியாளர்களை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மைனர் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் வெளியே போகணும். வல்லக்கடவு வனச்சோதனை சாவடி வழியாக எங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அடைந்து வந்த உரிமைகள் மறுபடியும் எங்களுக்கு வேண்டும். கூடுதலாக அணையிலே பல ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழன்னை படகு அதை ஓட வைக்க வேண்டும். இன்னொன்று, நாங்க பிரதானமான ஒரு பிரச்சனை எங்களுக்கு என்னன்னா, அணையினுடைய பாதுகாப்பு 1964 நம்ம கேரளாட்ட கொடுத்தோம். இன்றைக்கு அணையில் இருக்கக்கூடிய நம்முடைய பொறியாளர்கள் பணியாளர்களுக்கு எந்தவித பணி பாதுகாப்பும் இல்லாத நிலையில அணையினுடைய பாதுகாப்பை தமிழக காவல்துறை எடுக்க வேண்டும். அது முக்கியமான பிரச்சனை. கூடுதலாக 8341 ஏக்கர் உள்ள கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்குள்ள கேரள அரசாங்கம், குறிப்பாக குமுளி போலீஸ், கேரள போலீஸ் வழக்கு பதிவு செய்யக்கூடாது. கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்கு ஒரு ஏக்கருக்கு நம்ம 30 ரூபாய் கட்டிட்டு இருக்கோம் வருஷத்துக்கு. அப்படிப்பட்ட அடிப்படையில் அது நமக்கு செட்டில்மெண்ட் லேண்ட். கேட்ச்மெண்ட் ஏரியாங்கிறது not lease, settlement land. அந்த செட்டில்மெண்ட் லேண்டுக்குள்ள ஒரு பிரச்சனை, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்தால் தேனி போலீஸ் தான் வழக்கு பதிவு செய்யணும். அதை பிரதானமான கோரிக்கையாக நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வைக்க போகிறோம். அணையில பாதுகாப்பு, எங்களுடைய பாதுகாப்பு வேண்டும். எஃப்ஐஆர் நாங்க தான் போடணும். கேட்ச்மெண்ட் ஏரியாவுக்கு நாங்க பணம் கட்டுறோம் இல்லையா? அப்ப அந்த பணம் எதுக்காக கட்டுறோம்? என்னுடைய சொந்த நிலத்துக்கு நாங்க வரி கட்டுறோம். அப்ப அந்த வரிக்கு என்ன செய்ய வேண்டும்? உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். கூடுதலாக வல்லக்கடவு வனச்சோதனை சாவடி என்பது ஏதோ கேரளாவுக்கு சொந்தமான சாவடி அல்ல, அது பிரதானமான வழி. 999 ஆண்டுகளும் அந்த வல்லக்கடவு வனச்சோதனை சாவடி வழியாக தமிழக பொறியாளர்களுடைய வண்டிகள், தமிழக பொறியாளர்கள் கொண்டு செல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் போவதற்கு தங்கு தடையற்ற ஒரு நிலை வேண்டும். கேரளாவை இனிமேல் நம்பி பயனில்லை. தமிழக அரசை நாங்க நம்பி நம்பி போராடினோம், இங்கே எந்த வேலையும் நடக்கிற மாதிரி இல்ல. இப்ப கடைசியாக சின்ன சின்ன வேலையை செய்வதாக இருந்தால் கூட கேரள பொறியாளர்களுடைய முன்னிலையில் செய்ய வேண்டும் என்கிற நெருக்கடியை கேரளா உருவாக்கி இருக்கிறது. இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதையெல்லாம் மொத்தமாக என்ன செய்கிறோம், ஒரு வழக்காக எங்களுடைய சங்கத்தில் உள்ள 7 பேர், எங்களுடைய அண்ணன்கள் சலேத்து, பொன்காட்சி கண்ணன், சாமிநாதன், நான் உள்ளிட்ட 7 பேர் என்ன செய்யறோம், அண்ணா மனோகரன் கூட அந்த வழக்கில் இருப்பாரு. 7 பேர் என்ன செய்யறோம், அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விரைவில் பொங்கல் முடிஞ்சதும் வழக்கை தாக்கல் செய்வோம், வழக்கில் வெற்றி பெறுவோம். கேரளாவை என்ன செய்வோம், அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை மாற்றி கேரளா என்ன செய்யட்டும், அது வேலையை அது செய்யட்டும், எங்களுடைய வேலையை நாங்கள் செய்வோம். 999 ஆண்டுகள் என்பது ஒரு செட்டில்மெண்ட் லேண்ட். அந்த லேண்டுக்குள்ள அத்துமீறி பிரவேசிப்பதற்கு கேரளாவிற்கு எந்த அனுமதியும் இல்லை என்பது நெல்லிக்கை உள்ளங்கை நெல்லிக்கை.